அதிக சொத்துக்கள் கொண்ட தமிழக அமைச்சர்கள் டாப் 10 பட்டியலில் இடம்பெற்றவர்கள் யார்? ஏடிஆர் அறிக்கையில் வெளிச்சம் கண்ட தகவல். தமிழக அமைச்சரவையில் அதிக சொத்துக்கள் வைத்திருக்கும் டாப் 10 அமைச்சர்கள் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இதில் கே. நேரு, ஐ. பெரியசாமி, மூர்த்தி, அன்பில் மகேஷ் போன்றோர் இடம்பெறாதது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அந்த டாப் 10 பட்டியலில் யார் யார் உள்ளனர் என்பதை பார்ப்போம். ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம், அதாவது ஏடிஆர் என்ற அமைப்பு இந்தியாவில் அதிக சொத்துக்கள் கொண்ட அமைச்சர்கள் குறித்து ஆய்வு நடத்தியுள்ளது. இதற்காக 27 மாநிலங்கள், 3 யூனியன் பிரதேசங்கள் மற்றும் மத்திய அமைச்சர்கள் என மொத்தம் 643 பேரின் தேர்தல் பிரமாண பத்திரங்கள் ஆராயப்பட்டுள்ளன. அதன்படி தமிழ்நாட்டில் அதிக சொத்துக்கள் கொண்ட அமைச்சர்களின் பட்டியல் வெளிவந்துள்ளது. 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்த பிறகு அமைச்சர்களின் சொத்து மதிப்பு, கல்வி தகுதி, குற்ற வழக்குகள் ஆகியவை குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அந்த அறிக்கையின்படி தமிழக அமைச்சர்களில் அதிக சொத்து வைத்திருப்பவர் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி. இவரிடம் ரூபாய் 47.94 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. மேலும் இவர் மீது 3 குற்ற வழக்குகள் பதிவாகியுள்ளன. அதில் 3 தீவிர வழக்குகள். இவரின் கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா பிடித்துள்ளார். இவரின் சொத்து மதிப்பு ரூபாய் 41.81 கோடி. இவர் மீது 2 தீவிர வழக்குகள் உள்ளன. மூன்றாவது இடத்தில் நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan உள்ளார். இவரிடம் ரூபாய் 38.89 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. இவர் மீது 4 குற்ற வழக்குகள் உள்ளன. நான்காவது இடத்தை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பிடித்துள்ளார். இவரிடம் ரூபாய் 30.80 கோடி சொத்துக்கள் உள்ளன. இவர் மீது மொத்தம் 8 குற்ற வழக்குகள் உள்ளன. அதில் 2 வழக்குகள் தீவிரமானவை. ஐந்தாவது இடத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளார். இவரிடம் ரூபாய் 29.7 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. அவர் மீது மொத்தம் 22 குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆறாவது இடத்தை அமைச்சர் EV Velu பிடித்துள்ளார். இவரின் சொத்து மதிப்பு ரூபாய் 23.32 கோடி. இவர் மீது 7 குற்ற வழக்குகள் உள்ளன. அதில் 2 வழக்குகள் தீவிரமானவை. ஏழாவது இடத்தில் அமைச்சர் சாமிநாதன் உள்ளார். இவரிடம் ரூபாய் 21.7 கோடி சொத்துக்கள் உள்ளன. இவர் மீது 3 குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் 2 வழக்குகள் தீவிரமானவை. எட்டாவது இடத்தில் அமைச்சர் ரகுபதி உள்ளார். இவரிடம் ரூபாய் 15.32 கோடி சொத்துக்கள் உள்ளன. இவர் மீது மொத்தம் 23 குற்ற வழக்குகள் உள்ளன. ஒன்பதாவது இடத்தில் அமைச்சர் முத்துசாமி உள்ளார். இவரிடம் ரூபாய் 13.68 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. இவர் மீது 9 குற்ற வழக்குகள் உள்ளன. பத்தாவது இடத்தில் அமைச்சர் சிவசங்கர் உள்ளார். இவரின் சொத்து மதிப்பு ரூபாய் 13.55 கோடி. இவர் மீது 46 குற்ற வழக்குகள் உள்ளன. அதில் 7 வழக்குகள் தீவிர குற்ற வழக்குகளாகும். மேலும் தமிழக அமைச்சர்களில் 87% பேர் மீது குற்ற வழக்குகள் உள்ளன. அதில் 45% பேர் மீது தீவிர வழக்குகள் இருப்பதாக அறிக்கை தெரிவிக்கிறது. இந்தியாவிலேயே அதிக சொத்துக்கள் வைத்திருப்பவராக தெலுங்கு தேசம் கட்சியின் சந்திரசேகர் பெம்மாசானி அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
அவரின் சொத்து மதிப்பு ரூபாய் 5705 கோடி என குறிப்பிடப்பட்டுள்ளது.